ஹாய் மக்களே, அனைவருக்கும் மதிய வணக்கம். எங்கே ஒருத்தர் எங்கானா?
ம்.
நான் காலையில் போட்டாலும் எங்கானா, மத்தியானம் போட்டாலும் ஒருத்தர் எங்கண்ணா. சா நான்லாம் சாப்பிட்டேன், நீங்களும் சாப்பிட்டீங்களா? என்ன ஏதுன்னு ஆன்லைனில் வந்து அட்டண்டன்ஸ் போட்டு போங்க பார்க்கலாம். அந்த பிரியாணி சொல்லிச்சு, ஆன்லைனில் வந்து என்கிட்ட சொல்லுங்கன்னு. எங்கிட்டு போய் சொல்கிறது? சளிதான் பயங்கரமாக பிடிச்சிக்கிச்சு. ஏதாச்சும் சொல்யூஷன் இருந்தால் யாராச்சும் சொல்லுங்கள். மூக்கை கழட்டி தனியாக வச்சிருங்கன்னு சொல்லுவீங்க. யாராச்சும் வரட்டும், அட்டண்டன்ஸை போடுவோம். சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லியிருக்கிறேன் நான். தலைப்பு என்னென்னா, நம்ம எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க பழகணும். செலவு எப்படி வேணாலும் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்தாதான், சிறு துளி கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்தா அது பெரிய ஒரு அமௌண்ட்டாக மாறும். நமக்கு ஏதாச்சும் ஒரு செலவுக்கு யூஸ் ஆகும். உன் மாத சம்பளத்தின் முதல் செலவு சேமிப்பு. நானும் எப்படியாவது சேமிக்கலாம் தான் பார்க்குறேன், ஒன்றும் முடியல. எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்னது உதவி. யாரோ ஒருத்தர் பார்க்குறாங்க. ஹாய், என்னங்க சாப்பிட்டீங்களா? ஏதாவது பதில் சொல்லுங்கள். சவுண்டை கம்மியும் இல்லை. ஹாய்ங்க, ஹாய். இது லைவுங்க, மெசேஜ் பண்ணுங்க. Hi hi Varan. Hi aunty, how are you?
Aunty, how are you?
<laughs> I am fine. Your native Dindigul. Hi. So your oil Hera? ஆமாம் ஆமாம்.
<laughs>
Hi Kannan, hi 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 Kaleesh. யார் அது? ஏய் பானங்கா, பானக்கா ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், ரொம்ப ரொம்ப சாரி. தம்பி நல்லா இருக்கிறானா? Kannan, how are you? Fine fine. தப்பு தப்பாக பேசாதீங்க. பானு ஃபைன்டா, ஃபைன்க்கா.
என்னவா?
என்னக்கா ஏதோ விசேஷமா? ஃபோட்டோலாம் நிறைய போட்டிருந்தீங்க. இவன் பாரு தப்பு தப்பாக மெசேஜ் அனுப்பிச்சு.
அக்கா வரியோ அக்கா வரியான்னு.
ம் போய் அவங்க அம்மாவை கூப்பிடட்டும்.
கொல்லரோன்னு
இது எப்படி மியூட் பண்ணுறதுன்னு தெரியலையே. வீட்டில் உங்கள் அம்மாலாம் சும்மா தானே இருக்காங்க, தாட்டி விட வேண்டியதானே? உனக்கு வேறு வேலை இல்லையா? இங்கே வந்து மெசேஜ் பண்ணிட்டு இருக்கிற.
அது எனக்கு வர மாட்டேங்குது கையில். டெலி ரிமூவ் ரிமூவ் ரிமூவ்.
ரிமூவ்னா டெலீட் தான் வரும். ரீபோர்ட் பண்ணி
அதை டெலீட் பண்ணுங்க.
வரமாட்டேங்குதே. வந்து தொலைணும்.
ம்.
இது என்னது?
Reporting messages.
Ramesh எந்த பிளேஸ்?
சொல்லுங்கக்கா, வாங்க.
நைட்டு ஃபங்க்ஷன் போகும்போது ஜோக்கர் மாடல் அந்த ஸ்டோன் அந்த மாதிரி அடுப்பு மாதிரியா? எல்லாம் கொஞ்சம் கிராண்டாக கிராண்டாக எனக்கு தெரியல. என்ன ரேட்டு வருங்கக்கா? நானூற்றி தொண்ணூறுவா. இது நானூற்றி தொண்ணூறுவா, நானூற்றி தொண்ணூறுவா. ரெண்டு கூட வாடகை வாடகை இதெல்லாம் வரும். என்ன கொடி ஸ்டோனா இருக்குங்க அந்த மாதிரி கீழே இருந்து அந்த பால் ஸ்டோன் அந்த மாதிரி இருக்குதா? அங்கே முன்னாடி அந்த போடுறாங்க பெரியவங்களுக்கு அந்த மாதிரி ஒயிட்ல இந்த மாதிரி தான் நல்லா இருக்கும். இது வாடகைக்கு தருவீங்களான்னு கேக்குறாங்க. வாடகைக்குலாம் தர மாட்டாங்க, வித்துட்டு தான் கொடுக்குறோம். அவங்க ஆத்தமட்டும் உட்காரையான்னு கேட்க
How are you? Fine.
ஐயோ சப்ஸ்கிரைபர் ஆமா.
யார் சப்ஸ்கிரைபர்? அக்கா, I am your subscriber. Thank you.
ம் ம்.
Subscribe பண்ணுங்கள், சப்போர்ட். எத்தனையோ பேர் நல்லவங்களா இருக்காங்க.
Are you?
இந்த ஒன்றுக்கு ஆகாத நாயை தேவையில்லாம மெசேஜ் பண்ணுதுங்க. எதுக்காவது வேணும்னா உங்கள் ஆத்தா வீட்டில் சும்மா தானே இருப்பா, போய் கூப்பிட வேண்டியதானே. எதுக்கு தேவையில்லாம பேசுறீங்க? இப்போ நான் எங்கே கொண்ட போட்டு பூ வைக்கிறது? நானே கடையில் இருக்கிறேன், கொண்டு போட்டு எங்கெங்கே பூ வைக்கிறது? எங்க எல்லாம் சடை பின்னி போட்டு பூ வைக்க சொன்னா நீங்கள் மட்டும் கொண்டு போட்டு பூ வைக்க சொல்கிறீங்க. என்னைக்காச்சும் கொண்டு போட்டு பூ வச்சா லைவ் போடுறேன். உங்கள் ஊர் என்ன?
உங்க ஊர் என்ன?
எங்கள் ஊர் திண்டுக்கல்.
வைங்கக்கா ப்ளீஸ்.
வைக்கிறேன் வைக்கிறேன். அவனா நீ அன்னைக்கு முடிய தூக்கி முன்னாடி போடுன்னு சொன்னியா? அவனா நீ? என்னடா என் முடியிலேயே கண்ணா இருக்கிற. வைங்கக்கா ப்ளீஸ். வைக்கிறோம் வைக்கிறோம். ஜடை பின்னி கொண்ட போட போடுங்க அக்கா.
இப்போ போடுங்க.
இப்போ எல்லாம் எனக்கு கொண்டு போட தெரியாது, நீ வேற. நான் அப்படி சொல்லவே இல்லை.
சரி.
அப்படியா? திண்டுக்கல்லையா இருக்கீங்க? கடை வச்சுக்கோங்க. என்ன கடை வச்சுருக்கீங்க? நாங்களாம் கடை வைக்கல, கடைக்கு வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறோம். வினோத் லவ் யூவா.
அது யாரு? இடது ஒரு மாதிரியா இருக்கு.
உங்கள் இடது கண்ணு ஏன் ஒரு மாதிரி இருக்குது? அது பிறவியே அப்படிதாங்க, பூ விழுந்த மாதிரி இருக்குது. பிறவியே அப்படிதான்.
வணக்கம்.
அக்கா வணக்கம் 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 வணக்கம். நெல்லை Hi மேடமா.
Hi madam.
Hi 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 madam.
டேய் இப்போதான்டா ஒவ்வொருத்தரா வராங்க.
Hi hi.
Jai ஸ்ரீராம் மேடம்.
எல்லோரும் சாப்பிட்டீங்களா? லஞ்ச் கம்ப்ளீட் முடிஞ்சா? சரி, நாங்களாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம், சாப்பிட்டோம். ஹாய் ஹனுமன் ஜெய். எனக்கு பூவுக்கு வாசம் அதிகம், உனக்கு பாசம் அதிகம். யார் பாது?
டேய் நேத்து வந்தோனா நீ? பூவுக்கு வாசம் அதிகம், என் மேல பாசம் அதிகம்.
நலமா? நலம் நலம் நலம். ம் ம் திண்டுக்கல் என்ன? திண்டுக்கல் என்ன ஓடிடுச்சு.
டே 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 இருங்கடா. திண்டுக்கல் என்ன வேலை பார்க்குறீங்க?
திண்டுக்கல்ல என்ன வேலை பார்க்குறீங்க? ஃபேன்சி ஸ்டோரில் ஒர்க் பண்ணுறோம்.
My language Telugu.
My language Telugu. நாக்கு தள்ளுது.